வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ணலாம். முதல் டாபிக் என்னன்னா, மதுரையில் தவெகவுடைய மாநாடு நடந்துச்சுல, அந்த மாநாட்டுடைய பார்க்கிங் பிளேஸை யாராவது பார்த்தீங்களா? பாருங்க, எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. தவெக மாநாட்டுடைய பார்க்கிங் பிளேஸு. தளபதி எப்பவுமே மாசு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலைங்க, தவெக ஃபாலோவர்ஸு இப்படி ஒரு பதிவை ஒரு வாரமாக பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இது மதுரை மாநாடு பார்க்கிங் பிளேஸா அப்படின்னா இல்லவே இல்லைங்க. இது குஜராத்தில் இருக்கக்கூடிய மாருதி சுசுகி நிறுவனத்துடைய ஸ்டாக் யார்டு இது. அந்த புகைப்படத்தை எடுத்து போட்டு தவெக மதுரை மாநாட்டுடைய பார்க்கிங் பிளேஸு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுருக்காங்க டிவிகே ஃபாலோவர்ஸ். இது முதல் டாபிக்கு. ஒரு ஆள் ரெண்டு ஆள் அடிச்சு விட்டா பரவாயில்ல, ஒட்டுமொத்த கட்சியும் அடிச்சு விட்டுக்கு இருக்காங்க. இதுதான் பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்னு தங்கப்பாட்டி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார்ல, அவரை நம்பி கூமாப்பட்டிக்கு போனால் அங்கே பெருசாக எதுவும் இல்லையே, அந்த டேம்ல எல்லாம் அனுமதியே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. அப்போ தான் தங்கப்பாண்டி சொன்னார், பிளவக்கல் டேம் அப்படிங்கிற ஒரு டேம் இருக்குது, டெஃபினட்டாக அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணணும் கவர்மெண்ட்டு, நல்ல ஒரு சுற்றுலா தலமாக கூமாப்பட்டியை மாற்ற முடியும், அந்த பிளவக்கல் டேமை வந்து மறுசீரமைப்பு பண்ணணும், புனரமைக்கணும், சுற்றுலா தலமாக மாற்றணும் அப்படின்னு டிமாண்டை முன் வச்சார். இப்போ தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பிளவக்கல் அணை இருக்குல்ல, அதை சுற்றுலா தலமாக மாற்ற 10 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. முந்தா நேற்று இந்த அறிவிப்பு வெளிவந்திருக்கு. முழுக்க முழுக்க தங்கப்பாண்டி அப்படிங்கிற அந்த தனி மனிதனுக்கு கிடைத்த வெற்றி இது. நிதி ஒதுக்கீடு அப்படின்னு சும்மா வார்த்தை அளவுக்கு சும்மா அறிவிச்சுட்டு அதை அப்படியே நிப்பாட்டிடக்கூடாது. டெஃபினட்டாக டக்கு டக்குன்னு இந்த ப்ராஜெக்டை முடிக்கணும் அப்படிங்கிறதான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி திருப்பத்தூர்ல பெரிய ஏரியில 27 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் படகு இல்லம் அமைக்கப்படும் அப்படின்னு 2022 டிஎன் கவர்மெண்ட் அறிவிச்சாங்க. எவ்வளவு கோடி? 27 கோடி ரூபாயில திருப்பத்தூர் பெரிய ஏரியில படகு இல்லம் அப்படின்னு அறிவிச்சாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகலை. அதனால இதே மாதிரி இதுலையும் இந்த பிளவக்கல் அணை விவகாரத்திலையும் இருந்துடக்கூடாது, டெஃபினட்டாக டக்கு டக்குன்னு அந்த ப்ராஜெக்ட் வந்து முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? பீகாரில் வாக்காளர் உரிமை யாத்திரை அப்படிங்கிற யாத்திரையை ராகுல் காந்தி நடத்திட்டு இருக்காரு. அந்த யாத்திரையை ஃப்ளாப்பு. அந்த ஃப்ளாப்பான படத்துக்கு நான் போய் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற இண்டி கூட்டணி கட்சிகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளாக பீகார் படையெடுத்துக்கு இருக்காங்க. முந்தா நேற்று ஸ்டாலின் அவர்கள் போயிருந்தார்ல, 2 நாளைக்கு முன்னாடி பீகார் போயிருந்தாரு. பீகாரில் சில விஷயங்கள்லாம் பேசினாரு. எதுக்குடா இந்த பீகார் உரிமை யாத்திரையை ஃப்ளாப்புன்னு சொல்ற அப்படின்னு சில பேர் கேட்கலாம். நான் சொல்லலைங்க, பீகார் வாசிகளே சொல்றாங்க. டைம்ஸ் now கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. பீகாரில் தேர்தல் வரப்போகுது இந்த வருஷம் கடைசியில், இன்னும் ஒரு 2-3 மாதம் தான் இருக்கு. இந்த நேரத்தில் ஒப்பீனியன் போல் ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்டிஏ 136 தொகுதிகளை கன்ஃபார்மாக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
136 அப்படிங்கிறதே மெஜாரிட்டி தான் பீகாரை பொறுத்த வரைக்கும். ஆர்ஜேடி 75, ஆர்ஜேடியுடைய கூட்டணி 75 தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னும் இவங்க கூட்டணியில தான் காங்கிரஸ் எல்லாம் இருக்காங்க. AIMIM 3 தொகுதி, JSP 2 தொகுதி, பகுஜன் சமாஜ் பார்ட்டி 1 தொகுதி. டஃப் ஃபைட்டு இருக்கக்கூடிய தொகுதிகள் 26 அப்படின்னு இப்போ டைம்ஸ் now கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. அப்போ என்டிஏ கன்ஃபார்மாக 136 அப்படின்னு சொல்லிட்டாங்க. டஃப் ஃபைட்டு அப்படிங்கிறது 26, அதில் பாதி தொகுதி என்டிஏவுக்கு போனாலும் 150 தொகுதிகளை என்டிஏ ரீச் ஆயிரும். இந்த 136 பார்த்தீங்கன்னா பிஜேபி 81 தொகுதிகளையும், ஜேடியு 31 தொகுதிகளையும், அதர்ஸ் 24 தொகுதிகளையும் ஜெயிப்பாங்க அப்படின்னும், ஆர்ஜேடி கூட்டணியுடைய 75 வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகளில் 52 தொகுதிகள் ஆர்ஜேடியும், காங்கிரஸ் 10 தொகுதிகள், அதர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 13 தொகுதிகள் அப்படின்னு இப்போ டைம்ஸ் now opinion போல் ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ராகுல் காந்தி, ஸ்டாலின், ரேவந்த் ரெட்டி, இது மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால், இது மாதிரி இண்டி கூட்டணியுடைய தலைவர்கள்லாம் பீகாருக்கு படையெடுத்து காட்டு கத்து கத்துனாலும் பீகார் வாசிகள் அதை பெருசாக கண்டுக்கலை அப்படிங்கிறது தான் தெரியுது இந்த ஒப்பீனியன் போல் ரிசல்ட்டில். போக போக என்ன நடக்குது, எப்படி இந்த நம்பர்ஸ் எல்லாம் மாறுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.